எப்பயும் மார்கழி ஒன்றாந்தேதியிலேருந்து முடிகிற வரைக்கும் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வேன். இந்த மாதம் மார்கழி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு அப்படின்றதுனால நான் அன்னைக்கு ஆரம்பிக்கலை. சரி, வெள்ளிக்கிழமையிலேருந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் செய்ய தொடங்கியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை அறையை நான் மொதல் நாளே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை எப்பயுமே விளக்கோ சாமி படமோ துடைக்கவோ கழுவவோ கூடாது. அதனால நான் மொதல் நாளே எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். மார்கழி மாதம் விடிகாலையில் இந்த பூஜை நம்ம செஞ்சோன்னா நம்ம நினச்சது நடக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டாள் பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த பூஜை தான் செஞ்சுட்டு வந்தாங்க மார்கழி மாதம். ஆண்டாளை ஆழ்வார்கள் எடுத்து வளர்த்தாங்க. அப்போ வந்து பெருமாளுக்காக மாலை தொடுத்து கொடுக்கும் போதெல்லாம் அந்த மாலையை ஆண்டாள் தனக்கு போட்டு கண்ணாடியில் அழகு பார்த்த பின்னாடி தான் அதை பெருமாளுக்கு சூடுவாங்க. அது தெரிஞ்சு போய் ஒரு நாள் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட கொடுக்காம நேரடியாக அவங்களே போய் பெருமாளுக்கு மாலை அணிவிச்சாங்க. அன்னைக்கு ஆழ்வார்கள் கனவுல வந்து பெருமாள் வந்து எனக்கு வந்து இந்த மாலை வேணாம், ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த மாலை தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதனால தான் சூடி தந்த சுடற்கொடியே அப்படின்ற பாடல் வரி கூட திருப்பாவை பாட்டில் வருது. ஆண்டாள் இந்த பூஜையப்பா பாடின பாட்டு தான் திருப்பாவை என்று பெயர் பெற்றது. அதனால தான் இந்த நோன்பை பாவை நோம்புன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம இந்த பூஜையை செய்யும் போது திருப்பாவை பாடல்களை கேட்டுக்கிட்டே செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. அதிகாலையில் அந்த பாட்டை போடுறப்ப நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். யூடியூப்பில் திருப்பாவை நீங்கள் போட்டாலே அந்த பாடல்கள் எல்லாமே வரும். நீங்கள் வந்து அந்த பாட்டை போட்டு விட்டுட்டே நீங்கள் பூஜை செய்யுங்க. இந்த நோன்பு இருந்தனால தான் ஆண்டாள் தான் மனசில் நினச்ச மாதிரியே பெருமாளை கணவராக அடைஞ்சாங்க. நான் பூஜை அறையை ஃபஸ்ட்டு ஒரு துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் கோலம் போட்டுட்ருக்கேன். நான் கோலம் போடுறது எப்பயுமே கோலப்பொடியில் கொஞ்சம் பச்சரிசி மாவை கலந்து தான் கோலம் போடுவேன். நான் எப்பயும் விளக்கு விளக்குறதுக்கு உப்பும் புளியும் தான் நான் எடுத்துக்குவேன். ஏன் அப்படின்னா பீதாம்பரி பவுட்ரு இந்த மாதிரி கெமிக்கல் பவுட்ருலாம் போட்டு விளக்குறப்ப என் கையில் வந்து அலர்ஜி மாதிரி வந்துடுது. அதனால வந்து நான் இதை மட்டும்தான் யூஸ் பண்ணி தான் நான் வந்து விளக்குவேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விம் லிக்யூடில் நான் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி கழுவிக்குவேன். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா புளியை வந்து உப்பில் தொட்டு தேய்ச்சி கழுவுறப்ப பளபளன்னு வந்துடும் நமக்கு பித்தளை பாத்திரமெல்லாம். நான் மொதல் நாளே விளக்கெல்லாம் விளக்கிட்டு சாமி படம் எல்லாத்தையுமே தொடச்சிட்டு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் நிறையா பேருக்கு விளக்கு மேலே பூ வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம விளக்கு மேலே ஒரு பூ வச்சாதான் அது நல்லாயிருக்கும் கீழே வைக்கிறத விட. அதுக்கு தான் இப்போ நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். அதுக்கு எதுவுமே தேவையில்லை, வீட்டில் இருக்க பொருளே போதும். நம்ம பத்தி பொருத்துவோம்ல பூஜை அறையில், அந்த பத்தி வந்து எரிஞ்சு முடிஞ்ச பின்னாடி குச்சி இருக்கும் பாருங்கள், அந்த குச்சி எடுத்துக்கோங்க, அதுவே போதும். அதை ரெண்டாக உடச்சிக்கோங்க. விளக்குக்கு பின்னாடி வச்சு ஒரு செலோ டேப்பு போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா இந்த குச்சி வந்து நகலவே நகலாது. நீங்கள் ஈஸியாக விளக்கு மேலே பூ வச்சுக்கலாம்.
என்ன தான் விளக்குக்கு கீழே பூ வச்சாலும் விளக்கு மேலே பூ வைக்கிறப்ப தான் அது பார்க்க அழகாக இருக்கும். அதனால இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாமி அறையில் பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நான் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஒரு டப்பா வந்து எடு வாங்கி வச்சுருக்கேன். இதில் தான் நான் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டு மூடி வச்சுருக்கும் போது இதோட சுவாசம் பூஜை அறை முழுதும் பரவும். நமக்கு ரொம்பவே நல்ல மனம் வரும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு. அதிகாலை அப்படின்றதுனால எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும்தான் வெள்ளனை எந்திரிச்சு குளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சிங்கம் ஏறாத கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே.
பூஜை வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால அடுத்து சமையல் வேலையை தான் வேகமாக பார்க்க போகிறேன். ஏன்னா மூணு பேருக்கும் டிஃபன் கட்டி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு நான் இரநூறு உலக்கில் வந்து ஒரு உலக்கு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பருப்பை மட்டும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பயும் வேக போடுறப்ப பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு தான் நான் வேக வைப்பேன். எப்பயும் தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கணும். ஒரு செம்பு தண்ணி தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து விசில் வரும்போது தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்து அந்த எண்ணெய் வந்து விசில் வரும்போது வராது. இன்றைக்கி சைடிஷ்ஷுக்கு நான் காலிஃப்ளவர் கூட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நாலு சில் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். காலிஃப்ளவர் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். அந்த காலிஃப்ளவரை எடுத்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரமாக வேணும்னா ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி சுண்டவும் ரெடி ஆயிரும் காலிஃப்ளவர். இப்போ நம்ம வந்து அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்ததும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா அதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மத்து இருந்தால் மத்தை வச்சு கடையலாம். நம்மக்கிட்ட இப்போ மத்து இல்லை அப்படின்னா கரண்டியை வச்சே நம்ம நல்லா கிளறிக்கலாம். முள்ளங்கியை வந்து அப்படியே போட்டுறக்கூடாது, நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு தான் சேர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், அப்புறம் எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி நான் ஊற்றிக்கிறேன். அப்புறம் வந்து சாம்பார் பொடி வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு இறக்கணும்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு டிஃபன் கட்டுற வேலை தான் இருக்குது.
நான் வந்து டிஃபன் கட்டி கொடுக்குறதுல நாலு டிஃபன் பாக்ஸ் இருக்கும். அதில் ஒன்றில் வந்து சாதமும், ஒரு இதில் வந்து சாம்பார், ஒரு இதில் வந்து காலிஃப்ளவர் கூட்டு வச்சுருக்கேன், இன்னொரு இதில் வந்து ரசம் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி பூஜை சமையல் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாளே விறுவிறுப்பாக தான் எனக்கு போச்சு. இந்த ஃப்ரைடே உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா பரவாயில்ல, நாளையிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பூஜை செய்கிறது மூலியமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சயின்டிஃபிக்காகவுமே மார்கழி மாதம் பெண்கள் வெள்ளனை எந்திரிச்சு கோலம் போடும்போது அவங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி எந்திரிக்க சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வர தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய home tips and cooking tips தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.